Viduthalai two இப்போ டிசம்பர் இருபதாம் தேதி vetrimaaran இயக்கத்தில் மக்கள் செல்வன் vijay sethupathy soori அடித்த அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. யாருமே எதிர்பார்க்கல. இந்த படத்துக்கான ஓப்பனிங்கே ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. ஆனாலும் கூட இந்த படத்தை வந்து பார்த்தவங்க எல்லாருமே நல்ல படம் நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் கலவையான விமர்சனம்லாம் வந்துச்சு. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய அரசியல்வாதிகள் சொல்ல முடியாது, தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல்வாதிகள்லாம் வந்து அந்த படத்தை பார்த்து பாராட்டினாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அங்கீகரித்தாங்க. அப்படி அந்த படத்தை பார்த்து பாராட்டிய ஒருத்தர் தான் திருமுருகன் காந்தி. ஆனால் அவர் இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, குறிப்பிட்ட விரவிட்டு எண்ணக்கூடிய வெகு சிலரை தவிர தமிழ் சினிமா உலகில் வேற யாருமே விடுதலை படத்தை பற்றி எதுவுமே பேசாமல் இருக்கிறது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார உறவுகளை மாற்றி அமைக்க நடைபெற ஒரு பெரிய போராட்ட வரலாறே இருக்குது. அதைத்தான் விடுதலை படத்தில் வந்து அப்பட்டமாக காட்டியிருக்காரு நம்ம vetrimaaran. ஆனால் அவரை கைது செய்யணும் அப்படின்லாம் வந்து அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து எதிர்வினை ஆற்றும் போது தமிழ் திரையுலகம் இப்படி மௌனம் காப்பது வந்து ரொம்ப ரொம்ப அருவருப்பான விஷயம்னா நான் சொல்லுவேன். கடந்த எண்பது வருஷத்துல தமிழர்கள் சமத்துவத்திற்காக நடத்திய போராட்டத்தை பற்றிய எந்த புரிதலும் இல்லாத இந்த தமிழ் திரையுலகம் வந்து போயிடுச்சு அப்படிங்கிற கவலை, அல்லது அதிகார வர்க்கத்தை நோக்கி விடுதலை திரைப்படம் நடத்தும் விசாரணையை கண்டு அஞ்சி பின்வாங்கி இருக்கிறார்களா அப்படிங்கிற எனக்கு தெரியல. படைப்பு திறனையோ திரைமொழியையோ பற்றி கூட பேசாமல் மௌனத்தின் மூலம் கதை எதை தவிர்க்க விரும்புகிறது இந்த தமிழ் சினிமா? அமரன் போன்ற குப்பைகளை கொண்டாடிய திரையுலக ஆளுமைகளின் மக்கள் விரோத நிலை நமக்கு கொடுத்த அச்சத்தை விட இன்று நிலவும் கனத்த மௌனம் கடும் பதற்றத்தை கொடுக்கிறது. மக்களுக்காக போராடி தியாகி ஆனவர்களில் லாபம் தரக்கூடியவர் யார், அச்சுறுத்துபவர் யார் என பட்டியலை பிரித்து வைத்திருக்கிறது தமிழ் சினிமா உலகம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது அவர் சொல்றது என்னன்னா, ஏப்பா நீங்கள் பா ரஞ்சித்தோட படங்களை கொண்டாடுறீங்க, அதுக்கு வந்து சினிமாக்காரனை சொல்கிற, ரசிகர்களை சொல்ல, சினிமாக்காரன் கொண்டாடுறீங்க. இப்போ கூட வாழை படத்தில் வந்து நம்ம மாரி பண்ணியிருந்தாரு, அதுக்கு வந்து கூட்டம் கூட்டமாக இயக்கம்லாம் வந்து பார்த்து கட்டி தழுவி கண்ணீர் வடித்து பயங்கரமாக அந்த படத்தை கைப்பற்றுறீங்க. ஆனால் இப்போ விடுதலை படத்தை பற்றி ஏன் மௌனம் காக்குறீங்க, கள்ள மௌனம் ஏன் காக்குறீங்க அப்படின்னு நம்ம திருமுருகன் காந்தி வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இதற்கு திரையுலகை சார்ந்தவர்கள் தான் பதில் சொல்லும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், விடுதலை படத்தையொற்றி vetrimaaranஐ கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கூட எதிர்வினையை ஆற்றாமல் இருக்கீங்க, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமா உலகை சாட்டை அடியால் விளாசியிருக்காரு திருமுருகன் காந்தி. ஸோ திருமுருகன் காந்தியோட இந்த கவலை உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷனை கொடுக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.